அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், மணிகண்டன் என்ற நேயர் மதுரையிலிருந்து கடிதம் வாயிலாக தன்னுடைய பிறந்த தேதியையும் பிறந்த நேரத்தையும் அனுப்பி சில கேள்விகளை கேட்டுள்ளார். அவருடைய கேள்விக்கான பதில் என்ன, பரிகாரம் என்ன என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் மணிகண்டன். நான் மதுரையில் பிறந்தேன். 19 ஆகஸ்ட் 1998 பிறந்தேன். மாலை 6:45க்கு பிறந்தேன். எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. எப்பொழுது எனக்கு திருமணம் நடக்கும்? விரைவாக திருமணம் நடக்க நான் எந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிய விரும்புகிறேன் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். அவருடைய ஜாதகப்படி என்ன பதில் என்று பார்ப்போம். மணிகண்டன், நீங்கள் 19 ஆகஸ்ட் 1998 பிறந்துள்ளீர்கள். மாலை 6:45க்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது 27 வயது முடிந்துவிட்டது. 28வது வயது பிறந்துள்ளது. உங்கள் ராசி என்னவென்று சொன்னால் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய லக்கணம் கும்ப லக்கணம். இப்பொழுது நடக்கிற மகாதசை புதன் மகாதசை நடந்து கொண்டிருக்கிறது. புதன் மகாதசை 28 ஆகஸ்ட் 2035 வரைக்கும் இருக்கும். தற்சமயம் புதன் தசையில் சூரிய புத்தி என்ற நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சூரிய புத்தியானது 27 செப்டம்பர் 2025 வரை உள்ளது. உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் பாவ கிரகமாகிய ராகு பகவானோடு சேர்ந்திருப்பதால் இந்த சூரிய புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடக்காது. புதன் திசையில் சந்திர புத்தி 27/9/2025 வருகிறது. இந்த சந்திர புத்தியானது 26 பிப்ரவரி 2027 வரை இருக்கும். எனவே கண்டிப்பாக புதன் திசை சந்திர புத்தியில் உங்கள் திருமணம் நடக்கும். அடுத்த மாதம் 27ஆம் தேதியிலிருந்து திருமணத்திற்குரிய நேரம் ஆரம்பமாகிறது. நீங்கள் வேகமாகவும் வேகமாகவும் கடும் முயற்சி செய்து வரன் தேடுங்கள். கண்டிப்பாக என்னை பொறுத்த மட்டில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து அதிகபட்சம் 2026 மே மாதத்துக்குள் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அட்லீஸ்ட் என்கேஜ்மெண்ட்டாவது ஆகிவிடும் என்பது ஜாதகத்தினுடைய கணக்கு.
கடந்த 2.5 ஆண்டு காலமாக உங்களுக்கு அஷ்டம சனி என்ற நேரம் ஓடியது. அந்த அஷ்டம சனி இப்போ தற்சமயம் முடிவடைந்து விட்டது. இப்போ இனிமேல் திருமணத்திற்குரிய நேரம் ஆரம்பமாகிவிட்டது. ஏன் கல்யாணம் லேட் என்று சொன்னால், உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்தில் கேது என்ற ஒரு பாம்பு கிரகம் உள்ளது. மனைவியை சொல்லக்கூடிய 7ஆம் இடம், அதாவது சூரியனுடைய வீட்டில் சூரியனும் ராகுவும் சேர்ந்துள்ளார்கள். இது பலமான சர்ப்ப தோஷத்தை குறிக்கிறது. மனைவி ஸ்தானத்தில் சூரியனும் ராகுவும் சேர்ந்திருப்பதால், 2 பாவ கிரகங்கள் 7ஆம் இடத்தில் இருப்பதால் இருதார தோஷத்தை இது குறிக்கிறது. எனவே சிறிய வயதில், இளமையான வயதில் திருமணம் செய்தால் இருதார தோஷம் என்று சொல்வார்கள். 27 வயதிற்கு மேல் திருமணம் பண்ணும் பொழுது ஒரே திருமணமாகவும் ஒரு நல்ல திருமணமாகவும் இருக்கும் என்பது உண்மை. எனவே காலதாமதமாக திருமணம் நடக்கிறது என்று வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக இனி வரும் திருமணத்தில் வரக்கூடிய மணப்பெண் மிகவும் நல்ல பெண்ணாகவும் நல்ல குணவதியாகவும் நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண்ணாகவும் வருவாள் என்பது ஐதீகம். உங்களுக்கு விரைவாக திருமணம் நடப்பதற்காக நீங்கள் திருப்பதி அருகே ஸ்ரீ காளகஸ்தி என்ற ஸ்தலம் சென்று வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை ராகு காலத்தில் சர்ப்ப தோஷ பரிகார பூஜை செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் இடம் என்பது குரு பகவானுடைய வீடு. அதைத்தான் குடும்பஸ்தானம் என்று சொல்கிறோம். அந்த குடும்பஸ்தானாதிபதி ரெட்ராகிரேட், அதாவது வக்ர நிலையில் இருப்பதால் குரு பகவானை நல்லபடியாக பிரீத்தி பண்ணக்கூடிய ஒரு பூஜையை வியாழக்கிழமை சென்று செய்துவிட்டு வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு பிரீத்தி பூஜை பண்ணிவிட்டு வாருங்கள். அதேபோல் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை வாங்கி போட்டு நெய் விளக்கேற்றி நன்றாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.